அதாவது தமிழ் சினிமாவில் என்னதான் வந்து இயக்குநர்கள் பெரிய இயக்குநராக இருந்தாலும் கூட ஒரு பெரிய மாஸ் ஹீரோ படம் வருது அப்படின்னா அந்த இயக்குனரோட படம் கொஞ்சம் ரெண்டாவது தான் தள்ளப்படும். அதுவும் இந்த டாப் ஃபோர் டாப் ஃபைவ்ல இருக்கிற ஹீரோக்கள் படங்கள்லாம் அதுதான் கணக்காக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது சரியாக பத்து வருடங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் பொங்கலுக்கு சில படங்கள் ரிலீஸ் ஆகிறதா அறிவிப்பெல்லாம் வந்துச்சு. ஒன்று, நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட சியான் விக்ரம் நடித்த ஐ படம். இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. சங்கர் படம், அதுவும் சியான் விக்ரம் அன்னியனுக்கு அப்புறம் அந்த கூட்டில் இணைகிறாரு. உடம்பெல்லாம் பயங்கரமாக குறைச்சி மிரட்டி விட்டுருந்தாரு. போதா குறைக்கு ஆடியோ லான்ச்சுக்கு நம்ம அர்னால்டே வந்திருந்தாரு. இதனால் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வேர்ல்டு வைடாக பட்டையை கிளப்பிச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வாசுதேவன் இயக்கத்தில் தல அஜித் நடித்த என்னை அறிந்தால் அப்படிங்கிற படமும் பொங்கலுக்கு தான் ரிலீஸாக தான் இருந்துச்சு. ஆனால் திடீர்னு பார்த்தா என்னை அறிந்தால் பொங்கலுக்கு ரிலீஸ் இல்லை அப்படின்னு பின்வாங்குதுன்னு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கரோட படம் வர்றதுனால தான் அஜித் பயந்துட்டாரு, படத்தை வந்து தள்ளி வைக்கிறாங்க அப்படின்னாங்க. ஆனால் சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, அப்படிலாம் கிடையாதுங்க, இன்னும் கிளைமேக்ஸே ஷூட் பண்ணல, கௌதம் மேனன் சொன்ன கிளைமேக்ஸ் அஜித்துக்கு இன்னும் உடன்பாடு இல்லை, ஸோ அதெல்லாம் வந்தால் மட்டும்தான் வந்து நடிப்பார், இன்னும் அஜித் வந்து கிளைமேக்ஸில் சாகிற மாதிரி தான் நம்ம கௌதம் மேனன் கிளைமேக்ஸ் இருக்காராம், அஜித்துக்கு பிடிக்கல, அதால் இன்னும் ஷூட்லாம் இருக்குது அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ அதுதான் உண்மையாக இருக்கும் அப்படின்னு எல்லாரும் நம்பினாங்க. ஆனால் பொங்கலுக்கு என்னை அறிந்தால் படத்தோட ப்ரொமோஷனில் ஈடுபட்டிருந்த கௌதம் மேனன் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லைங்க இந்த படம் வந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணுறோம், பொங்கலுக்கு சங்கர் சாரோட ஐ படம் வருது, சரி எதுக்கு கிளாஸ் அப்படின்னு தான் வந்து நாங்கள் பின்வாங்கிட்டோம் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுக்க எல்லாருமே அப்செட் ஆகிட்டாங்க. எது எப்படியோ என்னை அறிந்தால் சங்கரோட ஐ படத்துக்கு பயந்து பின்வாங்கிடுச்சு அப்படிங்கிற ஒரு பிம்பம் பரவிடுச்சு. அதாலேயோ என்னவோ தெரியல, பத்து வருட பகை. இப்போ சங்கர் படம் வந்தாலும் சரி நாங்கள் சங்கரோட மோதித்தான் ஆகும் அப்படின்னு ஒரு அஜித் படம் வருது. என்ன படம் உங்களுக்கே தெரியும். magizh திருமேனி இயக்கத்தில் அவர் நடிச்சுக்கிற vidaamuyarchi படம் தான் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. அநேகமாக ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும். அதே நாள் தான் நம்ம சங்கரோட ராம் சரண் நடித்த எஸ் ஜே சூர்யா வில்லனா பட்டையை கிளப்பியிருக்க கேம் சேஞ்சர் படமும் ரிலீஸ் ஆகுது. ஸோ ஒரே டைமில் மீண்டும் சங்கர் படமும் அஜித் படமும் ரிலீஸ் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஐ வெர்சஸ் என்னை அறிந்தால என்னை அறிந்தால் பேக் அடிச்சிருச்சு. ஆனால் இந்த பத்து வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கேம் சேஞ்சர் வெர்சஸ் விடாமுயற்சியில் vidaamuyarchi சொல்லி வச்ச மாதிரி வரத்தான் செய்வோம். இந்த தடவை சங்கராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி ஜெயிச்சு காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆவேசோடு வராங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் யார் ஜெயிக்க போகிறாங்க, அது சங்கரா இல்லை அஜித்தா, கேம் சேஞ்சரா இல்லை விடாமுயற்சியா, இல்லை எதுக்குப்பா போட்டி சண்டை, ரெண்டு படங்களும் ஜெயிக்கணும் அப்படின்னு எல்லா நல்ல ரசிகர்கள் மாதிரி நீங்களும் நினைக்கிறீங்களா? அதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.